சங்க காலம் tamil இலக்கிய வரலாற்றில் சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த காலகட்டத்தை தான் இப்படி சொல்கிறோம். பேரரசர்களும் குறுநில மன்னர்களும் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஆட்சி செஞ்ச காலம். இந்த சமயத்தில் மன்னனுக்கும் மக்களுக்கும் புலவர்களுக்கும் இடையில நல்லதொரு உறவு பாராட்டப்பட்டது. இதனாலேயே இந்த காலத்தில் இருந்த புலவர்களால் நிறைய இலக்கியங்கள் எழுத முடிஞ்சுது. 2500 வருஷங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர் தொல்காப்பியர். தொல்காப்பியம் அப்படிங்கிற இலக்கண நூல் இவரால் எழுதப்பட்டது தான். இலக்கணத்தை இலக்கிய வடிவத்தில் எழுதியிருக்கிறார். மொழி அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி. அது தன்னை பேசக்கூடிய மனிதர்களை இயக்குகிறது. அதே மனிதர்களால் இயக்கமும் பெறுகிறது. இறந்த காலத்தை சுமந்து கொண்டு நிகழ்காலத்தில் இயங்கிக் கொண்டு எதிர்காலத்தின் பெருவெளியில் பயணிக்கிறது. ஒரு உயிர் சந்திக்கக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் மொழியும் எல்லா காலங்களிலும் எதிர்கொள்கிறது. கால திருப்பங்கள்ல சில மொழிகள் கவிழ்ந்து போயிருது, சில மொழிகள் தடம் புரண்டு போயிருது, சில மொழிகளுக்கு விபத்துகள் உண்டாகிறது, சில மொழிகளை அந்நிய கிருமிகள் ஆக்கிரமிப்பு செஞ்சு நோயுண்டாக்கி அழிக்கிறது. இந்த பாதிப்புகள் எதுவுமே இல்லாம சில மொழிகள் முதுமையால அழிஞ்சும் போயிருது. லத்தீன், சமஸ்கிருதம், ஹீப்ரு மாதிரியான மூத்த மொழிகள் நம்ம மேலே சொன்ன ஏதோ ஒரு காரணத்தால இல்லை கண்டே பிடிக்க முடியாத ஒரு காரணத்தாலேயோ உலக வழக்கத்திலிருந்து ஓரமாக போயிருச்சு. ஆனால் இந்த அத்தனை காரணங்களையும் வேற வேற காலகட்டங்களில் எதிர்கொண்டு சமாளித்து இன்னுமே உயிரோடவும் உயிர் போடவும் இருக்கக்கூடியதில் tamil மொழிக்கு ரொம்ப முக்கியமான பங்குண்டு. வாழ்க்கையோட படைப்பு இலக்கியங்களையும் இலக்கியங்களோட வாழ்க்கையையும் இடைவெளியே இல்லாமல் பேணி பாதுகாத்து வந்தது தான் இந்த உயிர்ப்புக்கான முதல் காரணம். இலக்கணம் அப்படிங்கிற சயின்ஸை பேஸ் பண்ணி மொழி உருவாக்கப்பட்டிருப்பது ரெண்டாவது காரணம். கால பெருவெளியில எத்தனையோ மாற்றங்களை நம்ம சந்திச்ச போதும் தொல்காப்பியருடைய இலக்கண படைப்பிற்கான முக்கியத்துவம் இன்னைக்கு வரைக்கும் நம்மள்ட்ட ஒரு பேசு பொருளாக தான் இருக்கிறது. நம்மளோட மொழியிலையும் அப்படிதான். தொல்காப்பியரோட இலக்கண நூலை அவர் 3 அதிகாரங்களாக பிரித்து எழுதியிருக்கிறார். எழுத்துக்களுடைய பிறப்பு முதல் அவை இணைந்து மொழியாவதை சொல்வது எழுத்ததிகாரம். எழுத்துக்களே சொல்லாகி அதில் உள்ள பாகுபாடுகள் வகைகளை சொல்றது சொல்லதிகாரம். இந்த சொல் எல்லாமே இணைஞ்சு பொருள் தர்றது பொருள் அதிகாரம். இந்த பொருளதிகாரம் மறுபடி 9 இயல்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமையியல், செய்யுளியல், மரபியல் அந்த மாதிரி.
திணைகளையும் அகம் புறம் அப்படின்னு பிரிச்சிருக்கிறாரு தொல்காப்பியர். அந்த அகத்திணையை 7 பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறாரு மறுபடியும். அது என்னன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. திணை அப்படின்னா ஒழுக்கம் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாம் நம்ம. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் தமக்குள்ளே கண்டு காதல் கொண்டு ஒன்றுபடுதல், சில காரணங்களால் பிரிஞ்சு போகிறது, பிரிஞ்சு தனித்திருக்கிறது, அந்த தனிமைக்காக இறங்குறது, சில நேரங்களில் பிணக்கு கொள்ளுதல் அப்படிங்கிற மாதிரி 5 வகையான அன்பு உரிப்பொருளை கொண்டிருக்கிறது இது. இதை வேற மாதிரியும் சொல்லலாம். கூடல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் அந்த மாதிரி. அப்போ ஒருவனும் ஒருத்தியும் தமக்குள்ளே கண்டு காதல் கொள்வது குறிஞ்சி திணை. திணைனா ஒழுக்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அது நில வகைக்கான அடிப்படையிலேயும் எழுதப்பட்டிருக்கிறது. அடுத்தது, காதலன் வியாபாரத்துக்காகவோ போர்க்களத்துக்கோ கல்விக்காகவோ தூதுவனாகவோ போன நேரத்தில் பிரிஞ்சு இருக்கக்கூடிய பொழுதில் காதலி காத்திருப்பது முல்லைத்திணை. தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே ஏதாவது காரணத்தினால பிணக்குகள் வர்றதுக்கு ஊடல்னு பேர். இந்த ஊடலை குறிப்பது மருதத்திணை. கடல்ல மீன் பிடிக்கிறதுக்கோ இல்லை வேற ஏதாவது காரணத்துக்காகவோ தலைவன் பிரிஞ்சு போய் வர்ற இயலாத ஒரு சூழல்ல தலைவி அவனுக்காக கவலைப்பட்டு இறங்கி இருப்பது நெய்தல் திணை. இன்னொன்று, தன் ஊரின், அதாவது தன் சொந்த ஊரின் வறட்சியின் காரணமாக வெளியூர் சென்று பொருளீட்டி வரலாம் அந்த மாதிரி தலைவன் பிரிஞ்சு தூரமாக போகிற நேரத்தில் இல்லத்தில் இருக்கக்கூடிய தலைவியின் நிலை குறித்து அவன் கவலைப்படுவதும், போகிற வழியில் தலைவனுக்கு என்ன ஆகுமோ அப்படின்னு தலைவி வீட்டிலிருந்து கவலைப்படுறதும் பாலை திணை. இதைத்தான் அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்கிறோம். ஆண் விரும்பி பெண் விரும்பாமல் அல்லது ஒரு பெண் விரும்பி ஆண் விரும்பாமல் இருக்கிறதுக்கு பேர் கைக்கிளை, இல்லைன்னா ஒருதலை காமம் அப்படின்னு சொல்லலாம். காதலிக்கும் ஆணை விட பெண் மிகவும் மூத்தவளாக இருப்பது, இல்லைன்னா பெண்ணை விட ஆண் மிகவும் மூத்தவனாக இருப்பது பெருந்திணை. இது பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லப்படுது. கைக்கிளை, பெருந்திணை இந்த ரெண்டுமே tamil சான்றோர்களால் போற்றப்படாத ஒழுக்கங்களாகும். ஒருவனும் ஒருத்தியும் விரும்புகின்ற ஐந்திணைகள் மட்டுமே அன்பின் ஐந்திணை அப்படின்னு போற்றப்பட்டது tamil சான்றோர்களால். இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக tamilmayamத்தோடு இணைந்திருப்போம்.